வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். கடவுச்சீட்டு பெற காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். பிப்ரவரி மாதத்தின் முதல் 5 நாட்களில் வந்து குவிந்த சுற்றுலா பயணிகள். விவசாயிகளுக்கான திட்டத்தில் தோல்வி, அரசாங்கத்திற்கு விழுந்த பேரடி. டொனால்ட் ட்ரம்புக்கு விழுந்த தலையிடி, நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. இனி விரிவான செய்திகள். 24 மணி நேரமும் இயங்குவதுடன் நாளாந்தம் 4000 கடவுச்சீட்டுகளை விநியோகிக்கும் திட்டம் இன்னும் 10 நாட்களில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த சேவையை செயற்படுத்த தேவையான பயிற்சி பெற்ற அதிகாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்காக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்திலிருந்து ஓய்வு பெற்ற அதிகாரிகளின் பட்டியல் பொது சேவை ஆணைக்குழுவின் அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். அதன்படி குறித்த ஆணைக்குழுவின் அனுமதி கிடைத்தவுடன் 24 மணி நேரமும் செயற்படுத்தப்படும் கடவுச்சீட்டு வழங்கும் பணியை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அமைச்சர் ஆனந்த விஜயபாலவுக்கும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் அதிகாரிகளுக்கும் இடையே கலந்துரையாடல் நடைபெற்றது. கடவுச்சீட்டு நெருக்கடிக்கு தீர்வாக நிபுணர் குழுவின் பரிந்துரையின்படி நாளாந்தம் வழங்கப்படும் கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு மற்றும் யாழ்ப்பாணத்தில் புதிய குடிவரவு மற்றும் குடியகல்வு அலுவலகத்தை நிறுவுவது குறித்து இந்த கலந்துரையாடலின் போது கவனம் செலுத்தப்பட்டதாக அமைச்சர் குறிப்பிட்டார். மேலும் வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை பெற வரும் மக்களின் பாதுகாப்பிற்காக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்திற்குள் புதிய காவல்துறை காவலரண் ஒன்றை நிறுவவும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டதாக ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டின் பிப்ரவரி மாதத்தின் முதல் 5 நாட்களில் 44,293 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி ஜனவரி மாதம் 1ஆம் திகதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 5ஆம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் 2,97,054 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். பிப்ரவரி மாதத்தில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவில் இருந்து வருகை தந்துள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை 5823 என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி ரஷ்யாவில் இருந்து 5795 சுற்றுலா பயணிகளும், ஐக்கிய ராச்சியத்தில் இருந்து 4710 சுற்றுலா பயணிகளும் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். இந்த நிலையில் சீனாவிலிருந்து 3100 சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியிலிருந்து 3185 சுற்றுலா பயணிகளும், பிரான்சில் இருந்து 2167 சுற்றுலா பயணிகளும் இலங்கைக்கு விஜயம் செய்துள்ளனர். அத்துடன் போலந்திலிருந்து 2142 சுற்றுலா பயணிகளும், ஆஸ்திரேலியாவிலிருந்து 1597 சுற்றுலா பயணிகளும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நிர்ணய விலையில் நெல் கொள்முதல் செய்வதற்காக நெல் சந்தைப்படுத்தல் சபையின் சேமிப்பு வசதிகள் திறந்திருந்தாலும் விவசாயிகள் அரசாங்கத்திற்கு நெல்லை வழங்க தயக்கம் காட்டி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. விவசாயிகள் பலரும் அதிக விலைகளை வழங்கும் தனியார் ஆலைகளுக்கு தங்கள் நெல்லை விற்க தொடங்கியுள்ளமையினால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. அரசாங்கம் வழங்கிய விலையை விட அதிக விலைக்கு தனியார் வியாபாரிகளுக்கு நெல் கையிருப்பு விற்பனை செய்யப்படுவதாக தகவல் கிடைத்துள்ளதாக அம்பாந்தோட்டை நெல் சந்தைப்படுத்தல் சபையின் மேலாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அதிக ஈரப்பதம் இருந்த போதிலும் தனியார் வியாபாரிகள் கிலோவிற்கு ரூபாய் 120 பண்ணை விலையை வழங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு அரசாங்கத்திற்கு நெல்லை வழங்கும் போது தாங்களே நெல்லை உலர்த்தி சந்தைப்படுத்தல் சபைக்கு கொண்டு செல்ல வேண்டியுள்ளதாகவும் அதில் போக்குவரத்து செலவுகளும் உள்ளடங்கப்படுவதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இவ்வாறானதொரு பின்னணியில் நெல்லுக்கான குறைந்தபட்ச விலையை அதிகரிக்க கோரி விவசாயிகள் அரசாங்கத்திடம் கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்றனர். இனி வெளிநாட்டு செய்திகள். USAID என்ற சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்கா முகவரத்தின் 2200 பணியாளர்களை கட்டாய விடுமுறையில் அனுப்பும் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் திட்டத்தை அமெரிக்க நீதிமன்றம் ஒன்று தற்காலிகமாக தடுத்துள்ளது. அமெரிக்காவில் உள்ள இரண்டு தொழிற்சங்கங்கள் முன்வைத்த மனு ஒன்றுக்கு அமைய இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் திட்டம் நடைமுறைப்படுத்துவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மிகவும் வரையறுக்கப்பட்ட வகையில் இந்த தற்காலிக தடை உத்தரவை பிறப்பிப்பதாக நீதிபதி கார்ல் நிக்கோல்ஸ் அறிவித்துள்ளார். வாஷிங்டன் டிசியில் உள்ள USAID தலைமையகத்தில் உள்ள அதிகாரிகள் வெளியேற்றப்பட்டு அதனை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் வரி செலுத்துவோரின் மதிப்புமிக்க பணம் USAID ஊடாக முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்படுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சாட்டுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.